திராவிட மாடல் ஆட்சி நாயகர் மாண்புமிகு தமிழக முதல்வர் MK Stalin அவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய வழியை பின்பற்றி தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழ் இனத்துக்கும் தமிழ் பண்பாட்டுக்கும் தமிழ் நெறிக்கும் தமிழ் இலக்கியத்திற்கும் இதுவரை கண்டிராத கேட்டிராத பல அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிவித்திருக்கிற திட்டங்கள் என்றாலும் சரி, நடைமுறைப்படுத்தியிருக்கிற திட்டங்கள் என்றாலும் சரி, அவர் அடிக்கடி வெளியிடக்கூடிய புதிய நடைமுறைகள் என்றாலும் சரி, இது இவ்வளவு காலமாக தமிழகத்தில் நடைமுறை இல்லாத ஒன்று இப்பொழுது புதிதாக அது நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக தமிழக மக்கள் அனைவரும், அவர் எந்த ஜாதி, எந்த மதம், எந்த மாவட்டம், எந்த ஊர் என்கிறதெல்லாம் மறந்து அதெல்லாம் கடந்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சமுதாய மக்களும் தமிழக அரசுடைய இந்த அற்புதமான திட்டங்களை ஏற்பது மட்டுமல்ல, போற்றுவது மட்டுமல்ல, பலனை அனுபவிக்கக்கூடிய ஒரு நல்ல நிலைமை நாட்டில் இருக்கிறது. அதனால்தான் தமிழகத்தில் மெஜாரிட்டியான மக்கள் இந்த நல்லாட்சி, திராவிட மாடல் ஆட்சி தொடர்ந்து நீடிக்க வேண்டும் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். எதிர்க்கட்சிகள் ஆயிரம் பேசினாலும் சரி, இந்த திராவிட மாடல் ஆட்சி இப்பொழுது சிறப்பாக இருப்பது போல வருங்காலத்திலும் இப்படிப்பட்ட சிறப்பான ஆட்சி நமக்கு கிடைத்தால்தான் நல்லது என்று எல்லோருமே நினைக்கக்கூடிய அளவுக்கு மக்களுடைய உணர்வு இருக்குது என்பதுதான் எங்களுடைய கண்டுபிடிப்பு, எங்களுடைய கணிப்பும். இந்திய யூனியன் முஸ்லீம் லீகை பொறுத்தவரையில் இது தமிழ்நாட்டில் இது ஐந்தாவது முறையாக தகைசால் தமிழர் என்ற இந்த உயரிய விருதை என்னை தேர்ந்தெடுத்து வழங்கிய மாநில மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நன்றியும் வாழ்த்துன்னு சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம் என்னன்னு சொன்னால், இது ஏதோ எனக்கு தனிப்பட்ட முறையிலே கொடுத்து பெருமைப்படுத்தியதாக நான் நினைக்கவில்லை. இந்திய தமிழ்நாட்டில் உள்ள முஸ்லீம் சமுதாயம் பன்னெடுங்காலமாக ஆயிரக்கணக்கில் தமிழுக்காக, தமிழ் இலக்கியத்திற்காக தொண்டு செய்த அந்த பாரம்பரியம் உண்டு. தமிழ் அதை நினைவுபடுத்தக்கூடிய வகையில், என் மூலம் நினைவுபடுத்தக்கூடிய வகையில் தமிழுக்கு தமிழ் புலவர்களும் தமிழ் இலக்கியவாதிகளும் தமிழ் தொண்டர்களும் செய்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான நடைமுறைகளையும் சாதனைகளையும் நினைவுபடுத்தக்கூடிய வகையிலே இந்த தகைசால் தமிழர் விருது எனக்கு வழங்கியிருப்பதாகவே நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆக இது தமிழ்நாட்டில் உள்ள முஸ்லீம் சமுதாயம் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் பரந்து வாழக்கூடிய 25 கோடி முஸ்லீம் சமுதாயத்திலும் பல்வேறு மாநிலங்களிலிருந்து தமிழக முதல்வர்களுக்கு பாராட்டும் வாழ்த்தும் வந்து கொண்டே இருக்கிறது. காரணம், இது மாதிரியான ஒரு உயரிய விருதை ஒரு முஸ்லீம் லீக்காரன் என்று ஒருத்தனை தேர்ந்தெடுப்பதில்லை, ஒரு முஸ்லீம் சமுதாயத்தை சார்ந்தவன் ஒருவனுக்கு இந்தியாவில் எங்குமே எதையும் யாரும் கொடுத்தது கிடையாது. தமிழ்நாடு அதை செய்திருக்கிறது என்றால் இதற்கு தமிழ்நாடு முதல்வர் அவர்களை இந்தியாவில் உள்ள எல்லா சமுதாய மக்களும் முஸ்லீம் சமுதாய மக்களும் பாராட்டி கொண்டு இருக்கிறாங்க. டெய்லி வாழ்த்துக்களை அனுப்பி கொண்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இந்த விருதை வழங்கிய என்னை எல்லா சமுதாய மக்களும், எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும், எல்லா இலக்கியவாதிகளும் அதை பாராட்டி வரவேற்பது நான் பெற்ற பேராகவும் பெருமையாகவும் கருதுகிறேன். இந்த நல்லெண்ணத்திற்கும் இப்படி போகிற பாராட்டுக்கும் வாழ்த்துக்கும் எல்லோருக்கும் நான் நன்றி உடையவனாக இருப்பேன். தமிழக முதல்வருக்கும் தமிழக அரசுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் என்றும் செய்யக்கூடிய சேவையும் தொண்டும் எப்பொழுதும் போல் இப்பொழுதும் நாளைக்கும் வருங்காலத்தில் தொடரும்.